எந்த சத்துருவும் என் பிள்ளைங்களை தொடக்கூடாது. இந்த குடின்ற மயக்கம், இந்த குடின்ற ஆவி என் கிராம மக்களை தொடாதபடி, என் பிள்ளைங்களை தொடக்கூடாது. இந்த கள்ளக்குறிச்சி பகுதியில எத்தனையோ என் அண்ணன் தம்பிங்க, என் அண்ணன் தம்பிங்க இன்னைக்கு குடினால அழிஞ்சிட்டாங்க. இன்னைக்கு குடினால மரித்து போயிட்டாங்க. என் பிள்ளைங்க அப்படியே போகக்கூடாது. என் பிள்ளைங்க போகக்கூடாது. என் அண்ணன் தம்பி போகக்கூடாது. என் அக்கா தங்கச்சி கண்ணீர் வடிக்கணும். என் பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய எதிர்காலத்தை தாங்க. என் அண்ணன் தம்பிக்கு ஒரு எதிர்காலத்தை தாங்க. என் அக்கா தங்கச்சி ஆசீர்வதிங்க. என் தாய் தகப்பனை ஆசீர்வதிங்க. என் வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த தேசத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டாகட்டும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் என் பிள்ளைகளை வாழ்த்துறேன். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமாயிரு. இனி எந்த சத்துரு இந்த பிள்ளைகளை தொடக்கூடாது. பரிசுத்த ஆவியானவருடைய கரத்துக்குள்ள கொடுத்து மூடி மறைத்துக் கொள்ளுங்க. சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தத்தினால் கிரயத்துக்கு இந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. ஆசீர்வாதம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென். Thank you, thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இயேசு நல்லவர். சபைக்கு போகாத பிள்ளைங்களா அருமையான ஐயா வில்சன் சபை இருக்கிறது, வரும்படி அன்பா கேட்டுக்கிறோம். இந்த ஆராதனை முடியுமா நைட் பிரேயர் இருக்குது. நீங்க வந்து கலந்து கொள்ள முடியும் அன்பா கேட்டுக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம். நெக்ஸ்ட் டைம் உங்க வீட்டுக்கெல்லாம் நான் வரேன். நெக்ஸ்ட் டைம் உங்க வீட்டுக்கெல்லாம் வரேன். ஓகே, காப்பி தண்ணி.